இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு கலராக நான் ஷோ பண்றேன். இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஸ் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 250 மட்டும்தான்.
நம்ம ஒரு சரியாவும் ஆர்டர் பண்ணிக்கலாமா?
சிங்கிள் பீஸும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும் தான். எங்கேயுமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் காட்டன் சாரீஸ் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. ஒரு கான்ட்ராஸ்ட்ல பார்டர், முந்தானி, பிளவுஸ் எல்லாம் வந்துரும். இது முந்தானிங்க, இது பிளவுஸ். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளைன்ல சாரீஸ் ஃபுல்லா வந்துருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். பார்டர் ரெண்டு பக்கமும் சேம் சைஸ் பார்டர் வந்துரும். அவ்வளவு கிராண்டா இருக்கும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். அவ்வளவு சாஃப்டா அவ்வளவு கிராண்டா இருக்கும். முந்தி பிளவுஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டா வந்துருங்க. இது முந்தி நம்ம பாத்துருக்குது முந்தானி, இது பிளவுஸ். சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெயின்போ டிசைன்ஸ் வந்துருங்க பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெயின்போ டிசைன்ஸ் வந்துரும். அவ்வளவு சூப்பரா இருக்கு உங்களுக்கு. பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாணி காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இன்ஸ்டாவின் குயின் கூட சொல்லலாம்.
இன்ஸ்டாவின் குயின் கல்யாணி காட்டன்.
ஆமா, அவ்வளவு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது முந்தானிங்க, இது பிளவுஸ்.
அடடா,
உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு கிராண்டான ஒரு கோர்வை பார்டர் வச்சு வந்துருங்க. அவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் சூப்பர் பண்றாங்க. இதுல நம்ம பார்த்தா 40 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு இன்ஸ்டாவின் ஒரு குயின் சாரீஸ் தான் பாக்குறோம். ஒரு மகேஸ்வரி காட்டன் சாரீஸ் பாக்குறாங்க.
மகேஸ்வரி காட்டன்.
ஆமாங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும் கலர்ஸ். நான் சூப்பர் பண்ற பாருங்க, அவ்வளவு கிராண்டா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 650 மட்டும் தான். elampillai மார்க்கெட்லயே 850 900.
பிரதர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். வணக்கம், நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம கடை பேர் சொல்லுங்க, எங்க இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மேகலா டெக்ஸுங்க. சேலம் மாவட்டம் elampillaiயில இருக்குங்க. elampillai பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. elampillai பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நீங்க கால் பண்ணீங்களாவே நம்ம ஷாப்புக்கு கொண்டு வந்துருவோங்க நாங்க.
நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னாவே சாரீஸ்ல ஆல் கைண்ட் ஆஃப் சாரீஸ் அவைலபிளா இருக்குங்க. நம்ம கப்புள்ஸுக்கு தேவையான வேட்டி சட்டை அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே அவைலபிள். இன்ஸ்கர்ட், பிளவுஸ் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. நம்ம சார் ஒரு 250 ரூபாயில சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாக்குறேங்க.
250 ரூபா சாஃப்ட் சில்க் சாரியா?
ஆமாங்க, 250 ரூபா சாஃப்ட் சில்க் சாரி.
எங்க பார்க்கலாமா?
பார்க்கலாம் பாருங்க, ஓப்பன் வியூ பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது முந்தானி, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க முந்தானி. இது பிளவுஸு. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளைனாக வந்துடும் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாகவே அவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொரு கலராக நான் காமிக்கிறேன் பாருங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு கலராக நான் ஷோ பண்ணுறேன். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஸ் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 250 மட்டும்தான்.
நம்ம ஒரு சரியாவும் ஆர்டர் பண்ணிக்கலாமா?
சிங்கிள் பீஸும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3000 5000 மினிமம் பில் சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து சிங்கிள் பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் 250 ரூபா.
250 மட்டும்தான்.
அடுத்து என்ன பிரதர் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீஸ்ல 250 பிளைன் சாரீஸ் நான் பார்க்குறேங்க. அதில் ஆமாங்க, வெறும் 250 மட்டும்தான்.
250 தான்.
எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்லாம் நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் காட்டன் சாரீஸ் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. ஒரு கான்ட்ராஸ்ட்ல பார்டரு, முந்தானி, பிளவுஸ் எல்லாம் வந்துருக்கும். இது முந்தானிங்க, இது பிளவுஸு. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளைன்ல சாரீஸ் ஃபுல்லாக வந்துருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்டர் ரெண்டு பக்கமும் சேம் சைஸ் பார்டர் வந்துடும். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் சூப்பர் பண்ணுறேன் பாருங்க, ஒன் பை ஒன் கலராக. இதில் ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸும் அவைலபிளாக இருக்குங்க. நம்மகிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 350ல ஒரு பூந்தமல்லி சாரீஸ் பார்க்குறோங்க.
350லேயே.
ஆமாங்க, 350லேயே ஒரு பூந்தமல்லி சாரீஸ் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க உங்களுக்கு.
இங்க பாருங்க, இது முந்தானி, இது பிளவுஸு. உங்க ஒரு சாரீஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3D டிசைன்ல அவ்வளோ கிராண்டா வந்திருக்கும். இந்த ப்ரைஸ்க்கு எப்படி இந்த சாரி இந்த ப்ரைஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இது எல்லாம் நம்ம சொந்த தயாரிப்புனால மிக மிக குறைந்த விலை உற்பத்தி விலைக்கு நம்ம உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. இதுல நீங்க சிங்கிள் பீஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பீஸ்மே கொரியர் அவைலபிள் இருக்குங்க. வேர்ல்டு வைடு அவ்வளோ சூப்பரா இருக்கு. அவ்வளோ கிராண்டான சாரீஸ் பாருங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்குங்க. மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
இல்லை, எதை எடுத்தாலும் 350 தான்.
350 தாங்க, வெறும் 350 மட்டும்தான்.
பிரதர், அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 350ல ஒரு காமாட்சி பட்டு சாரீஸ் பார்க்குறோம்.
காமாட்சி பட்டா
ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஓப்பன் வீக் பார்க்கலாம் வாங்க.
இது டசலோட இருக்கு. இது எவ்வளோ ரேட்டுங்க?
350 மட்டும் தான், வித் ட்ரெஸ்ஸோடய வந்துடும் உங்களுக்கு. இது முந்தானி, இங்க பாருங்க ப்ளவுஸுங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. நான் காமிக்கிற பாருங்க, ஒன் பை ஒன் கலரா பாருங்க. கலர்ஸ் எல்லாமே எல்லா சாரீஸுமே டசலர் கூட வந்துடும்.
ஆஹா, அருமையா இருக்குங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மெட்டீரியலுமே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இந்த ப்ரைஸ் நீங்கள் எங்கேயுமே மார்க்கெட்டில் வாங்க முடியாதுங்க. நம்ம ஷாப்பில் மட்டும் தான் 350 கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு காமாட்சி பட்டு சாரீஸ் ஆஃபர் ப்ரைஸில், தீபாவளிக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 350.
வெறும் 350 மட்டும்தான்.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். முந்தி ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டாக வந்துருங்க. இது முந்தி, நம்ம பார்த்துருக்குது முந்தானி, இது பிளவுஸ். சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெயின்போ டிசைன்ஸ் வந்துருங்க பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெயின்போ டிசைன்ஸ் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. இங்க பாருங்க, ஃபிளீட் எடுக்கலாம் எப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க நீங்க.
சூப்பர்.
வித்தின் செகண்ட்ல ஃபிளீட் எடுத்துடலாங்க பாருங்க. வித்தின் செகண்டுக்குள்ள நீங்க ஃபிளீட் எடுத்துடலாம். நீங்க எப்படி எடுக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நியூ லான்ச் பண்ணிக்கிறாங்க, இது எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இங்க பாருங்க, அதுக்குள்ள எடுத்துட்டு பாத்தீங்களா, அதுக்குள்ள நான் மடிப்பு எடுத்துட்டேன். இங்க பாருங்க,
ஓ, மடிப்பு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியா இருக்கும். நீங்க வித்தின் செகண்ட் உள்ள மடிப்பா எடுத்துடலாம். அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே இந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெயின்போ டிசைன் வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. நான் சூப் பண்றேன் பாருங்க. வெறும் 650 மட்டும் தான்.
650 ரூபா தான்.
ஆமா, 650 மட்டும் தான். நான் மட்டும் தான் இளம்பிள்ளையிலே நியூவா லான்ச் பண்றோம்.
Super super. பார்க்கறதுக்கு மல்டி கலர்னால அட்ராக்ஷனாக இருக்கும்.
மல்டி கலர்ஸ் மாதிரி சாரீஸ் ஃபுல்லாவே அட்ராக்டா இருக்குங்க. வேர் பண்ணி அப்படின்னாவே உங்களுக்கு தனி லுக்கு கொடுக்கும். எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க எல்லாருமே. வெறும் 650 தான் பர்ச்சேஸ் பண்ணா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த ரெயின்போ சாரி வெறும் 650 மட்டும் தான்.
வெறும் 650 வருது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது?
நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாணி காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இன்ஸ்டாவின் குயின் கூட சொல்லலாம்.
இன்ஸ்டாவின் குயின் கல்யாணி காட்டன்.
ஆமா, அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது முந்தானிங்க, இது பிளவுஸு.
அடடா,
உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டான ஒரு கோர்வை பார்டர் வச்சு வந்துருங்க. அவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் சூப் பண்ற பாருங்க. இதுல நம்ம பார்த்தா 40 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. 40 கலர்ஸ்.
40 கலர்ஸ் இருக்கு.
ஆமா, வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி இந்த கல்யாணி காட்டன் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலுமே எல்லா கலர்ஸ் சென்ட் பண்ணிடுவோம். எல்லா கலெக்ஷனும் அதே மாதிரி தாங்க.
வாட்ஸ்அப் மட்டும் ஹாய் மெசேஜ் பண்ணி எங்களுக்கு இந்த கலெக்ஷன்ல இந்த பிரைஸ்ல வேணும் அப்படின்னு நீங்க ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணினாவே நாங்கள் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. டெய்லியுமே மோர் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். பாருங்க, சாரீஸ் எல்லாமே கலர்ஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும் கலர்ஸ். இதெல்லாம் சாம்பிள் கலர்ஸ்ங்க. இதெல்லாம் நம்மகிட்ட 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்கு. 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்கு. கல்யாணி காட்டன் இன்ஸ்டாவின் குயின் கூட சொல்லலாம். அவ்வளோ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். இங்க பாருங்க, சாரீஸ் ஓப்பன் பண்ணி பாக்குறேன், நோட் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இப்போ எல்லாருமே விரும்பி எடுக்கிற கல்யாணி காட்டன் சாரீஸ் தான். இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. நம்ம கிட்டே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சாரீஸ் தாங்க. இங்க பாருங்க, அவ்வளோ கிராண்டா.
இது பிரைஸ் என்ன பிரதர்?
வெறும் 650 மட்டும்தாங்க.
650 மட்டும்தான்.
650 மட்டும் தான். பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, அவ்வளவு கிராண்டா இருக்கும். பார்டர் பாத்தீங்க அப்படின்னாவே ஒரு கோட்டஞ்சு கோர்வை பார்டர் சொல்லுவோம், அந்த பார்டர் வந்துரும். அதே மாதிரி கான்ட்ராஸ்டா வந்து பல்லும் பிளவுஸும் வந்துரும். அவ்வளவு சூப்பரான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். ஒரு காட்டன் மெட்டீரியல் தான். வெறும் 650 மட்டும் தான். நீங்க சிங்கிள் பீஸ் வேணாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
பிரதர் இப்போ பார்க்க போகிறது என்ன பிரதர்?
நான் பார்க்க போறது மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டாவின் ஒரு குயின் சாரீஸ் தான் பார்க்குறோம். ஒரு மகேஸ்வரி காட்டன் சாரீஸ் பார்க்குறேங்க.
மகேஸ்வரி காட்டன்.
ஆமாங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். கலர்ஸ் நான் சூப் பண்றேன் பாருங்க, அவ்வளோ கிராண்டா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 650 மட்டும்தான். elampillai மார்க்கெட்லேயே 850 900. எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் எடுத்துட்டாலுமே 850 900 தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஸ்ரீ மேகலா டெக்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லயுமே வெறும் 650 தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்ரீ மேகலா டெக்ஸ்னாவே ஆஃபர் பிரைஸ் சாரீஸ் தான், வெறும் 650 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புனால மிக மிக குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்கோம். சாரீஸ் ஓப்பன் பிக் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க சாரீஸ் எல்லாமே. இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் சூப் பண்றேன் பாருங்க. இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. கலர் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டான கலர்ஸ் தான் பாருங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே கான்ட்ராஸ்டாக வந்துருங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட்ல அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரீஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் தான் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக கலர்ஸ் எல்லாம் சூப் பண்ற பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். பிஸ்தா கிரீன் கலர், பிஸ்தா கிரீன் பார்த்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரீஸ் எல்லாமே அந்த மாதிரி அவ்வளோ கிராண்டா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா 40 கலருக்கு மேல நம்ம அவைலபிளா இருக்கு. வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னாவே நம்ம கலர் சென்ட் பண்ணிடுவோங்க. இதுல 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்குங்க. வாட்ஸ்அப்ல எனக்கு மகேஸ்வரி கார்டன்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே ஹாய் மெசேஜ் பண்ணி எனக்கு மகேஸ்வரி கார்டன்ல கலர் சென்ட் பண்ணுங்க அப்படின்னாவே இதுல இருக்கிற 40 கலர்ஸ் நான் சென்ட் பண்ணிடுவோம். எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலெக்ஷனும் அதே மாதிரி தாங்க. எல்லா கலர்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னாவே நம்ம சென்ட் பண்ணிடுவோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னது?
நாம இப்ப பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாக்குறோம்.
Soft silk saree
ஆமாங்க, இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு soft silk sarees open pick காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. முந்தி பாருங்க, எல்லா சாரீஸுமே டசல் ஒர்க் கூட வந்துடும். முந்தி டிசைன்ஸ் பாருங்க, இது உடல் டிசைன், இது முந்தி டிசைன்ஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பல்லுவும் பிளவுஸும் வந்துடும். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துடும். இதோட பிரைஸ் எவ்வளவு இருக்கு நீங்க கெஸ் பண்ணுங்கண்ணா.
ஒரு 850 900.
என்னென்ன சொல்றீங்க? வெறும் 600 மட்டும்தான்
பிரதர் மாற்றி சொல்லாதீங்க, எல்லாம் இப்போ விசாரிச்ச வரைக்கும் எல்லாமே இது 850க்குள்ள விற்கிறாங்க.
பிரதர். ஸ்ரீ மேகலா டெக்ஸ் ஆஃபர் பிரைஸ் தான் பிரதர். வெறும் 600 ரூபா மட்டும் தான் பிரதர்.
600 ரூபா தானா?
ஆமா பிரதர், இதுலயே பாத்தீங்கன்னா பார்டர் வச்ச சாஃப்ட் சில்க் சாரீஸ்மே 600 மட்டும் தான்.
என்ன இத்தனை கலெக்ஷன் போட்டே இருக்கீங்க?
கலர்ஸ் பாருங்க பிரதர், டிசைன்ஸ் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பால ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கா? இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா?
ஆமா பிரதர், இதெல்லாம் சாம்பிள் பிரதர். என்ன எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு பிரதர்.
இப்போ பார்க்குறதெல்லாம் சாம்பிள் தான்.
சாம்பிள் மட்டும்தான்.
வெறும் 600.
ஆமாங்க, வெறும் 600 மட்டும் தான். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ரீ மேகலா டெக்ஸ்னாவே ஆஃபர் தாங்க.
சூப்பர்.
நம்ம சொந்த தயாரிப்புங்க. பாருங்க, இவ்வளவு சூப்பரான டிசைன்ஸ் எல்லாம் கலர்ஸ்.
பிரதர் அடுத்து என்ன பிரதர் பார்க்க போறோம்?
சாமுந்திரிகா பட்டு சாரீஸ் பாக்குறேங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 650 மட்டும்தான். எவ்வளவு கிராண்டா லுக்குல இருக்கு பாருங்க.
என்ன சொல்றீங்க
ஆமாங்க, வெறும் 650 மட்டும்தாங்க. ஓப்பன் போய் காமிக்கிற பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், சாரீஸ் பார்க்கவே அவ்வளவு கருமையா இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, கண்ணை பறிக்கிற ஜரிகை ஒர்க்ல இவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்க பாருங்க. பல்லு பாருங்க, பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இதுல உங்களுக்கு நான் கலர் ஷோ பண்றேன். அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புங்க, உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம். elampillai மார்க்கெட்ல யாருமே இந்த பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. சாமுத்திரிகா பட்டு நான் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. 850 900 சேல் பண்ணிட்டு இருக்கேன். சாமுத்திரிகா பட்டு நம்ம ஆஃபர் பிரைஸ்ல ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல வெறும் 650 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் மெட்டீரியல் பாக்குறேங்க. 1 மீட்டர் வந்துடும். ஒரு பண்டலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25 கலர்ஸ் வந்துருங்க. இது 1 மீட்டர் இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல எல்லாமே 750 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா வெறும் 700 ரூபா மட்டும்தான். இதுல 25 கலர்ஸ் வந்துருங்க பாருங்க. 25 கலர்ஸ் வந்துடும் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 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 ப்ளவுஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் வந்துடும் பாருங்க. 1 மீட்டர் ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல் வந்துருங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 28 ருபீஸ் மட்டும்தான். மினிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மினிமம் 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஒரு பண்டிலா வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான பண்டில்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பாளர் உற்பத்தி விலையை கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பிரதர், இப்போ நம்ம என்ன பிரதர் பார்க்க போறோம்?
நான் பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில்க் காட்டன் சாரீஸ் பாக்குறேங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 600 ரூபா மட்டும்தான். காட்டன் சாரீஸ் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும். பல்லு டிசைன்ஸ் பாருங்க. வா, பல்லு டிசைன்ஸ்லயே அவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இது முந்தானிங்க, இது பிளவுஸு. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டா கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 600 ரூபா மட்டும் தான். நம்ம சொந்த தயாரிப்புங்க. elampillai மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது. நான் மட்டும் தான் சொந்த தயாரிப்பு ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல தான் கிடைக்குங்க. இங்க பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆஃபீஸ் ஒர்க், டெய்லி ஒர்க் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க. ஒரு இக்கட் டிசைன்ஸ், ஒரு சாஃப்டான மெட்டீரியல் பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இதுல கலர்ஸ் நான் ஒன்று ஒன்றா ஷோ பண்றேன். அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிக்கோ ஸ்கிரீன்ஸ் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபா மட்டும்தான்.
அடுத்து என்ன ப்ரோ?
நான் பார்க்க போறது வந்து elampillai மார்க்கெட்டே நான் உடைக்க போறேங்க பிரைஸ்ல.
என்ன சொல்றீங்க? என்ன பட்டு இது?
நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரைடல் வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸ் பார்க்குறோம். இதோட பிரைஸ் ஆமா எவ்வளோ இருக்குன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க ப்ரோ.
வெட்டிங் கலெக்ஷனா? இது ஒரு மார்க்கெட்ல ஒரு 3000 கிட்ட போகுது.
ஆ
அப்படியே பாதி ரேட்டு சொன்னாலும் ஒரு 1500 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
பிரதர், அதான் பிரதர் இல்ல, இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 850 மட்டும்தான் பிரதர்.
850 மட்டும் தானா?
ஆமா பிரதர், நீங்க சாரீஸ் பார்த்துட்டு சொல்லுங்க பிரதர். இங்க பாருங்க.
மார்க்கெட்ல 3000 ரூபா இருக்கிறது வெறும் 850 கொடுக்குறீங்க.
ஆமா பிரதர், மேகலா டெக்ஸ்னாவே ஆஃபர் பிரைஸ் தான் பிரதர். முந்தி பாருங்க பிரதர், ஒரு pattu sareesல இருக்கிற சாரீஸ்ங்க.
ஆஹா,
ஒரு பாத்தீங்கன்னா ஒரு மிக்சர் பட்டு இவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்கோம் பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா டிசைன் ஒர்க் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு நீங்க காமிக்கிற பாருங்க பிரதர்.
கல்யாணப்பட்டு வெறும் 850க்கு
ஆமா பிரதர், இங்க பாருங்க, elampillai மார்க்கெட்ல யாருமே இந்த பிரைஸ் இந்த சாரீஸ் கொடுக்க மாட்டாங்க.
செம்ம கிராண்டா இருக்கு போங்க.
இப்போ அவ்வளவு கிராண்டா இருக்கு சாரீஸ் ஃபுல்லாவே டிசைன் ஒர்க். அதுல பாத்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க, இவ்வளவு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க.
இவ்வளவு கண்ணை பறிக்கிற கோல்டன் ஜரிகை ஒர்க்ல இவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும். பார்டர் பாருங்க, ஒரு பட்டு சாரி சரி இருக்கலாம். இதுல கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதுல எத்தனை பீஸ் வேணா நம்ம அடிக்கலாம்.
ஆஹா,
ரெடி ஸ்டாக்ல அவைலபிளா இருக்கு. நம்ம சொந்த தயாரிப்புங்க. ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 850 மட்டும் தான். ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க.
கலெக்ஷன்ஸும் பஞ்சம் இல்லை, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா பிரதர், 500 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், 1000 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரான ஒரு ஆஃபர் பிரைஸ்ல தான் போயிட்டு இருக்கு. சாரீஸ் பாருங்க, அவ்வளோ கிராண்டா.
இது நம்ம ஒரு பீஸ்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பீஸ்னா ஆர்டர் வாங்கிக்கலாம். பாருங்க, கலர் சோப் பண்ற பாருங்க. முந்தி பாருங்க, வாவ், முந்தி டிசைன்ஸ் பாருங்க.
வா வா,
பட்டு சாரீஸ்ல கூட இந்த மாதிரி இருக்காது, அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க.
Super brother, super brother.
Sarees ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு பிளவுஸுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசைன் ஒர்க் பிளவுஸ் வந்துருங்க. எல்லா சாரீஸுமே பிளவுஸ்லயுமே பாத்தீங்கன்னா வந்து டிசைன் ஒர்க் பிளவுஸ் வந்துடும். எல்லா சாரீஸுமே இதுல எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு பிரைடல் கலெக்ஷன் சேர்ந்தீங்கன்னாவே எல்லா கலர்ஸும் நாங்கள் ஷோ பண்ணிடுவோம். இதுல நம்ம 500 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஆஃபர் பிரைஸ் 850 கொடுத்துட்டு இருக்கோம்.
WhatsApp குரூப்ல அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமா பிரதர், டெய்லியுமே நம்ம WhatsApp குரூப்ல அப்டேட் வந்துட்டே இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் ஆகிக்காங்க. டெய்லியுமே அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
பிரதர் அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பாரம்பரியமான வேட்டி சட்டை தாங்க பாக்குறோம். இதோட ஆமாங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே 550 தான்.
வேட்டி சட்டை.
ஒரு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நீங்க 100 பீஸ் வேணும் அப்படின்னாலே நம்ம வாங்கிக்கலாம். இதுல சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 36ல இருந்து 44 சைஸ் அவைலபிள் இருக்கு. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. கீழே தெரிய வாட்ஸ்அப் நமக்கு ஹாய் மெசேஜ் பண்ணி இதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். இதெல்லாம் சாம்பிள் கலர் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம், வச்சிருக்கோங்க. ஒரு ஃபெஸ்டிவலுக்கு, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வேர் பண்ணோம், நம்ம குறிப்பாக வேர் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிருந்தாவே ஸ்ரீ மேல டெக்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 550 மட்டும்தான். சொந்த தயாரிப்பான உற்பத்தி விலைக்கே கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஆஃபர் பிரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன பிரதர்?
பாக்குறது ஒரு மீனா சாரீஸ் பாக்குறேங்க. கோர்வை பார்டர் ஒரு மீனா சாரீஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க.
அடடா,
ஒரு முந்தானி இதுங்க, முந்தானிக்குள்ள ப்ளவுஸ் வந்துடும். சாரீஸ் பாருங்க, பார்டர் இவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. கோர்வை பார்டர் வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 999 மட்டும்தான்.
வெறும் 999 தானா?
ஆமாங்க, வெறும் 999 மட்டும் தான். இன்னொரு சாரீஸ் நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதுவுமே 999 மட்டும் தான். வா, பல்லு பாருங்க, இவ்வளவு கான்ட்ராஸ்டா இவ்வளவு கிராண்டா கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா.
செம்ம கிராண்டா இருக்குங்க.
இது பிளவுஸுங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லா பாருங்க. இந்த சாரீஸ் நான் சூப்பர் பண்றேன் பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுல பாருங்க எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. இதுல பாருங்க எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன் எடுத்து வாட்ஸ்அப் நமக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 999 மட்டும் தான் பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாட்ஸ்அப் நமக்கு ஹேண்ட் மெசேஜ் பண்ணிக்கலாம். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். எக்கச்சக்கமான கலர்ஸ் பாருங்க. இதெல்லாம் சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தாங்க. இது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான். இங்க பாருங்க, இன்னொரு பீஸ் கொண்டு ஓப்பன் பண்றேன். இவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சாரீஸ் ஃபுல்லாவே ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க.
கிராண்டான சரி, வெறும் 999 மட்டுமே.
ஆமா, நான் ஆஃபர் பிரைஸ்னா எங்கேயுமே இந்த பிரைஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஓப்பன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். elampillai மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த சாரீஸ் இந்த பிரைஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஓப்பன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே.
ஆ பிரதர், அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கப்புள்ஸ்க்கான தீபாவளிக்காக நியூவாக கொண்டாந்துருக்கோம் பாருங்க.
ஆஹா, மேட்சிங்கு சூப்பருங்க.
மேட்சிங்.
எவ்வளோங்க ரேட் இது?
இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கு நீங்களே கெஸ் பண்ணுங்க.
ஒரு 3000 வருமா?
3000 பிரதர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாவே நம்ம 50% ஆஃபர் ப்ரைஸ்லாம் 1500 கொடுத்துட்டு இருக்கோம்.
1500க்கு ஆவா?
ஆமா பிரதர், மேட்சிங் ரெண்டுமே 1500 தான்.
நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், லவ்வர்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இதெல்லாம்.
ஆமா பிரதர், அவங்களுக்காக தீபாவளி தாங்க நம்ம ஆஃபர் பிரைஸ்ல ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல கொண்டாந்துருக்கோம்.
Super super. அடுத்தது கலெக்ஷன்.
இதுல கலர்ஸ் எல்லாமே காமிக்கிற பாருங்க பிரதர். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே எல்லாம் பிடிச்ச கலர். இது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் தாங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு சாரீஸ் தாங்க.
சூப்பர் சூப்பர்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1500 மட்டும் தான்.
1500 மட்டும்தான்.
ஒரு காம்போ செட். ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனீங்க அப்படின்னா தனி லுக்காக தெரிவிங்க. நீங்க மட்டும் தான் தனி டிஃப்ரெண்டாக தெரிவிங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. elampillai மார்க்கெட்லேயே 3000 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்க சாரீஸ் நம்ம 50% ஆஃபர் ப்ரைஸ்ல 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்ரீ மேகலா டெக்ஸ்னாவே சொந்த தயாரிப்புனால உற்பத்தி விலையே கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமராக உங்களுக்கு உற்பத்தி விலையை கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் எல்லாமே பாருங்க.
ஓகே சூப்பர். இன்னும் எக்கச்சக்க கலர்ஸ் வச்சிருக்கீங்க.
கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க நம்ம கிட்ட.
அடுத்து என்ன பார்க்க போறோம்?
நான் பார்க்க போறது இன்ஸ்கர்ட் பாக்குறேங்க. இங்க பாருங்க, ஒரு காட்டன் மெட்டீரியல் இன்ஸ்கர்ட்டுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பீஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 7 பார்ட் 8 பார்ட் ரெண்டு அவைலபிளா இருக்குங்க. ஒரு காட்டன் மெட்டீரியல் சாயம் 100% போவாங்க நான் தராங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8 பார்ட் வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபாயும் 7 பார்ட் வந்து 110 கொடுத்துட்டு இருக்காங்க. 110 ரூபாய்க்கு 7 பார்ட்டும் 8 பார்ட் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. 7 பார்ட் 8 பார்ட்ல ரெண்டுமே சேம் கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே பிரதர், எல்லாமே ஓரளவு கலெக்ஷன் பார்த்தாச்சா?
எஸ் பிரதர், எல்லா கலெக்ஷனும் பார்த்தோம். எல்லா கலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள் பீஸ் மட்டும் தான் பிரதர் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கனால வீடியோ பார்க்க முடியாது. அதனால நீங்க ஒரு ரேட்டு ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்க நேரில் வர முடியல அப்படின்னாலுமே உங்களுக்காக வீடியோ கால் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோங்க. அதெல்லாம் பார்த்துமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ்னா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். WhatsApp link, YouTube link, Instagram link எல்லாம் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல நமக்கு மோர் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். எல்லாமே நம்ம சொந்த தயார் பண்ண new new colours, new new designs கொண்டு வந்துட்டு இருப்போம். அதனால நீங்க WhatsApp group join பண்ணிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்தியா மட்டும் தான், தமிழ்நாடு மட்டும் தான் கொரியர் அவைலபிளான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு வைடாவே நம்ம கொரியர் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா மலேசியா கஸ்டமர் அதிகமாக இருக்காங்க. நம்ம கிட்ட மலேசியா, சிங்கப்பூர், அப்ராட் கஸ்டமர் நிறைய நம்மகிட்ட அவைலபிளா இருக்காங்க. அவங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போன தீபாவளி நீங்க எவ்வளவு சப்போர்ட் கொடுத்துருங்களோ இந்த தீபாவளி நீங்க அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஒரு ரெண்டு டைம் வந்து மேலே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
நன்றி பிரதர்.
நன்றி மேடம்.